டாக்டர் சுந்தர் பரமார்த்தலிங்கம் அக்டோபர் பத்து எவ்ரி இயர் வேர்ல்டு மென்டல் ஹெல்த் டேன்னு கொண்டாடப்படுது அப்ப இதுக்கு எதுக்காக இந்த டே கொண்டாடப்படணும் இதை பத்தி ஒரு அவேர்னஸ் மக்கள்கிட்ட இல்லை கொஞ்சம் மனம் சம்பந்தமான வந்துச்சுனாலே உடனே அவங்க ஒரு மாதிரியான வகையில் ஒரு பைத்தியம்ன்ற மாதிரியோ இல்லை வேற ஏதாவது டேய் பிடிச்சிருக்கின்ற மாதிரியோ மக்கள் ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்துட்டு இருக்கு கண்டிப்பா இது மாறணும் உடலுக்கு எப்படி சளி காய்ச்சல்ங்கிற மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுதோ அதுவே மனதிற்கும் அவ்வப்பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகளால் நாம் பாதிக்கப்படுறோம் அது அது ஆட்டோமேட்டிக்காவே சரியாயிடும் ஆனால் குறிப்பிட்ட நீண்ட நாட்களுக்கு இருக்கு தொடர்ந்து அந்த பிரச்சனைகள் அதிகமாயிட்டே போகும்போது அதற்கான ப்ராப்பரான ஒரு ட்ரீட்மெண்ட் நம்ம எடுக்கலன்னா கண்டிப்பா ஆகும் அது வந்து குணப்படுத்த முடியாத பிரச்சனையா போயிடக்கூடாது அந்த வகையில தான் சாதாரண ஒரு ஸ்ட்ரெஸ் கூட நீண்ட நாட்கள் ஆகும்பொழுது டிப்ரெஷனா மாறிடுறது நிறைய ஒரு சைக்காலஜிக்கலா ஒரு மல்டி பர்சனல் அந்நியன் படம்லாம் பார்க்குறோமே அது அம்பியாவும் ரெமோவாகவும் இருப்பாங்க இதெல்லாம் வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் வாய்ப்பு இருக்கு ஆனால் ரொம்ப ரேர் ஆனால் இப்போ இப்போ சமீபத்திய கணக்கெடுப்புகளின்படி ஒரு நூறு நபர்களில் இரண்டு பேர் மனசிதைவு நோயினால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்போ சீசோ பிரீனியா அப்போ அதே ஹாலுசினேஷன் இல்லை நிறைய ஆங்ஸைட்டி சம்பந்தமான நிறைய வார்த்தைகள் வந்து பிரயோகப்படுது ஆயுர்வேதத்தில் ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி ஆயுர் ஆயுர்வேதத்தில் மனம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு அற்புதமான தீர்வுகளும் மருந்துகளும் சிகிச்சைகளும் அதற்கான கவுன்சிலிங்கும் சொல்லப்பட்டிருக்கு என்ன சத்துபாவச்சயம்ங்கிற பெயரில் மானசீக சுவாஸ்தியா என்ற மைண்ட் வெல்னஸ்ங்கிற ஒரு டாபிக்ல என்னென்ன செய்யணும் எப்படி இருக்கும்

அதே அளவிற்கு இயற்கையான ஆயுர்வேத மருந்துகளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது நிறைய பிரச்சனைகள் சரி செய்யப்படும் அப்போ ஒரு மனப்பிரச்சனைங்கிறது கண்டிப்பா எல்லாருக்குமே வர்றதுதான் தான் ஆனால் பெரும்பாலான நபர்களுக்கு ஓரிரு வாரங்களில் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும் ஆனால் ஞாழ்பட்டு இருக்கும் பொழுது கண்டிப்பாக சிகிச்சைங்கிறது அவசியம் அப்போ சிகிச்சை எந்த அளவுக்கு அவசியமோ அந்த அளவிற்கு இந்த பிரச்சனை வராமல் இருக்க என்னென்ன பண்ணணும் அதை தெரிஞ்சுக்கணுமா அவசியம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்ல அப்போ பொதுவாக யாருக்கு இந்த பிரச்சனை வருதுன்னா எது எடுத்தாலும் ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கிறவங்க யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அதை அப்படியே மனசுக்குள்ளேயே போட அப்படி சொல்லிட்டானே சொல்லிட்டானேன்னு அதையே நினைச்சு நினைச்சு புலம்பிட்டு இருக்கிறவங்க ப்ராப்பராக தூங்க வேண்டிய நேரத்தை தூங்காம தேவையற்ற மொபைல் நோண்டிட்டு இருக்கிறது தேவையில்லாம ஏதோ படிச்சுட்டு இருக்கிறது வெளியில எங்கேயாவது ஊர் சுத்திட்டு இருக்கிறது இந்த மாதிரியான அதை ப்ராப்பரான அந்த ஸ்லீப்பிங் பேட்டர்னை மெயின்டைன் பண்ணாத நபர்கள் உடலுக்கு உடற்பயிற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இப்பவும் தனிமையாகவே இருக்கிறவங்க நண்பர்கள் வட்டம் ரொம்ப குறைந்து காணுகின்ற பொதுவா பொதுவாக அந்த பதினஞ்சுலேருந்து நாற்பது வயசுக்குள்ள தான் இந்த பிரச்சனை அதிகமாக பாதிக்கப்படுறதுன்றதுனால மனசு எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்குதோ அந்த அளவுக்கு இந்த பிரச்சனை வராது மனம் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு ஆன்மீகம் ரொம்ப ரொம்ப அவசியம் மனதிற்கு பிடித்த இறைவன் இறை நாமத்தை சொல்றது இறை ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது ரொம்ப அவசியம் அதனோடு சேர்ந்து மனதிற்கு கொஞ்சம் அமைதியை தர்ற மாதிரியான சாத்வீகமான உணவுகளை நம்ம சாப்பிடணும் இப்போ ஆயுர்வேதத்தில் சத்துவம் ரஜஸ் தமஸ்ன்னு மூன்று வகையான மனதிற்கான ஒரு சக்தி ஓட்டங்கள்

சரி செய்கிறது என்ன மாதிரியான சிகிச்சைகள் எடுத்துக்கொள்வது பிரம்மின் சொல்ற பல்லாரை இந்த சங்குப்பூ இந்த அஸ்வகந்தா இது போன்ற மூலிகளை எப்படி பயன்படுத்துறது தலைக்கான வகையில தைலங்களை செலுத்தி அந்த உடம்பு உஷ்ணத்தையும் அந்த வெப்பத்தையும் எப்படி நம்ம தணிக்கிறது மனதிற்கு அமைதி எப்படி கொண்டு வருதுன்ற மாதிரியான சிகிச்சைகளும் ஆயுர்விதத்தில் ஏராளம் சொல்லப்பட்டிருக்கு அப்போ பொதுவாகவே நம்ம உதாசீனப்படுத்துறது வந்து ரொம்ப ரொம்ப தவறு இந்த நண்பர்களை பார்த்து சிரிக்காதீர்கள் நண்பர்கள் சேர்ந்து சிறியுங்கள் ஒரு அற்புதமான ஒரு பொன்மொழி ஒன்று நம்ம நம்ம சுற்றியுள்ள நபர்களை சில ஒரு சில நபர்கள் செய்கின்ற செயல்கள் வேடிக்கையா இருக்கலாம் கொஞ்சம் கோமாளித்தனமாக கூட இருக்கலாம் அதை கொஞ்சம் அவர்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்து சொல்றதுங்கிறது வேற அவர்களை குறிப்பிட்டு மற்றவர்கள் முன்னாடி ஏளனம் செய்வதுங்கிறது வேற இது மாதிரி ஏளளம் செய்ய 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 அவர்கள் கூனி குறுகி தனிப்பட்ட முறையில் அதை நினைத்து நினைத்து இன்னும் மனதில் அதிகமான ஸ்ட்ரெஸ் ஏற்பட்டு அதற்கு ப்ராப்பரான ஒரு சொல்யூஷன் கிடைக்காம போய் டிப்ரெண்ட் டிப்ரெஷன் ஆகி அவர்களுக்கே அறியாமல் நிறைய பிரச்சனை இல்லை சாதாரணமாக இந்த ஒரு டிப்ரெஷன் சொல்லியாச்சுன்னா ஒரு சீசோப்பேனியான்ற மாதிரிலாம் சொல்லியாச்சுன்னா சிம்பிளாக கடந்து போகிற வியாதிகள்லாம் இல்லை யோசித்து பாருங்களேன் நாம் படுத்துருக்குறோம் தூங்குறோம் தூங்கும்போது கனவு வருது கனவுகள எல்லாமே இயல்பாக இயற்கையாக அப்போ தான் நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி கரண்ட்டில் நடந்துகிட்டு இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறோம் திடீர்னு முழிப்பு தட்டுது முழிச்ச உடனே ஆஹா நம்ம கண்டது கனவுன்னு நினைக்கிறோம் ஒட்டமுள்ள தண்ணியை குடிச்சிட்டு கடந்து போயிடுறோம் ஆனால் முழிச்சதுக்கப்புறமும் அது கனவே இல்லை அது நிஜம்தான்னு மனசு முழுசை நம்பிட்டா என்ன ஆகும் அப்போ கடவுளை காணுகின்ற காட்சிகள் எந்த அளவுக்கு மனசில் எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் ஏற்றுக்கிறோமோ அதுவே சீசோ பிரச்சனை இருக்கிறவங்களுக்குலாம் ஆக்டிவிட்டிஸ் கிரியேட் ஆகும் எப்படி காதுக்குள்ள யாரோ சொல்லிக்கிட்டே இருப்பாங்க நல்லது சொன்னால் கூட பரவாயில்ல கெட்டதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அவனை அடிக்க போறான் இவன் சாப்பாட்டில் விச வைக்க போறான் இவன் கொல்ல போறான் இவன் நல்லவன் இல்லை இவனை குத்து இவனை கொலை பண்ண இல்லை நீயே சூசைட் பண்ணிக்கோன்ற மாதிரியான நெகட்டிவான ஒரு கட்டளைகள் வந்து காதுக்குள்ள ஒரு ஒழிச்சுக்கிட்டே இருக்கும் அவங்க சொல்லுவாங்க யாரோ என் காதுக்குள்ள சொல்லிட்டே இருக்காங்க சார்னு சொல்லுவாங்க ஆனா மக்கள் அதாவது பேய்னு நினைச்சிருவாங்க மனசுக்குள்ள வித்தியாசமா நமக்கு ஒண்ணுமே இதை உயிரிட்ட பார்க்கும் போது அந்த ஒரு உருவம் நடந்து வர்ற மாதிரி நிதர்சனமா கனவுல அப்படி ஒரு உருவம் நம்ம படுத்திருக்கோம் ஒரு பேய் மாதிரி ஏதோ உருவம் நடந்து வந்துட்டு இருக்கிறா நம்ம நம்புறோமா இல்லையா அதற்கப்புறம் நம்ம மனசு ஸ்டேபிளா இருக்கிறதுனால அது கனவு நம்மளால் டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியுது அது டிஃப்ரென்ஷியேட்டே பண்ண முடியாம அது நிஜம்னு எப்பொழுது நம்பிட்டு இருந்தாங்கன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க அவங்களுடைய கண்டிஷன் எவ்வளவு பேத்தட்டிக்காக இருந்துட்டு இருக்கு அப்போ அவங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம டீல் பண்ணணும் வெறுமனே கை சங்கையால் கட்டி வைக்கிறதும் வேப்பிலையால் அடிக்கிறது மட்டும் போதுமா ஒரு ஆன்மீகம் பயிற்சிகள் ஒரு வணக்கங்கள் இறைநாமங்கள் மந்திர ஜபங்கள்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா அதுவும் மனசை பக்குவப்படுத்தக்கூடியது தான் ஆனா இன்றைய காலகட்டத்தில் நவீன சின்ன அறிவியல்கள் ஏகப்பட்ட மருந்துகள் அதற்குன்னு சைக்கியாட்ரிஸ்ட் இருக்கிறாங்க சைக்காலஜிஸ்ட் இருக்கிறாங்க ஆயுர்வேத மருத்துவர்கள் இருக்கிறாங்க சரியான மருத்துவர்கள்ட்ட ஆரம்பத்திலே கொண்டு போய் சேர்க்கும் பொழுது மனம் சார்ந்த பிரச்சனை எப்படி ஒரு உடம்புக்கு சளி காய்ச்சல் வந்ததை எப்படி மருந்துகள் கொடுத்து குறிப்பிட்ட காலத்தை சரி செய்கிறாங்களோ அதே மாதிரி மனதிற்கான பிரச்சனைகளுக்கும் மிகச்சிறந்த மருந்துகள் இருக்கு அப்போ ஒரு காதில் பேசிட்டு இருக்கிறான்னு சொல்றது உண்மைதான் அவங்கள பொறுத்த வரைக்கும் உருவம் நடந்து வருது சொல்றதும் உண்மைதான் ஏதோ பற்றி தப்பா நம்ம எவ்வளவுதான் நல்லது பண்ணாலும் நம்மளை முழுக்க எதிரி மாதிரி அவங்க நினைச்சிட்டு இருக்கிறதும் அவர்களை பொறுத்த வரைக்கும் உண்மைதான் அவர்கள் இடத்திலிருந்து மட்டும்தான் அவர்களை குணப்படுத்துவதற்கான முயற்சிகளில் நம்ம இறங்குவோம் ஸோ மனப்பிரச்சனைக்கு அற்புதமான தீர்வுகள் இருக்கு ஒரேடியா அது பேய் பிடிச்சிட்டு குணப்படுத்த முடியாத வியாதியம் ஒரு மென்டல் சொல்ல ஒதுக்க வேண்டிய அவசியம் இல்லை மனப்பிரச்சினால் பாதிக்கப்பட்டு தகுந்த மருத்துவ சிகிச்சைகளும் ஆன்மீக சிகிச்சைகளும் எடுத்து பரிபூர்ணமான நலமோடு வாழ்க்கையில் வாழ்ந்து வந்துருக்கக்கூடிய எண்ணற்ற பயனாளர்களை பார்த்துட்டு இருக்கிறோம் ஸோ அதனால நம்பிக்கையோடு இருப்போம் உடல் பிரச்சனைக்கு எந்த வகையில் தீர்வுகள் இருக்கும் அந்த வகைக்கு மனப்பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கு சோ சகுந்த நபர்களுக்கு இந்த செய்தியை தெரியப்படுத்துங்கள் அதன் மூலமாக அவர்கள் வாழ்வில் ஒளியேற்றுங்கள் அன்புடன் டாக்டர் சுந்தர் பரமாத்தலிங்கம் நன்றி